மீன ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூ போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டேங்க இதனால தான் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணறையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மீனராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க சொந்தக்காரங்க நண்பளுக்கு ஒரு தேவை இருக்குதுனால் மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவையை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கக்கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க மீன ராசிக்காரங்க வாழ்க்கையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசு புதுசாக வந்துகிட்டு தான் இருக்குது நீங்கள் இரவு நேரத்தில் நிம்மதியாக தூங்கலாம்னு பார்ப்பீங்க ஆனால் காலையில் உடனே பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது என்னோடய வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை எனக்கு ஏன் இந்த மாதிரி நிலைமை அப்படின்னு தான் நிறைய நம்பர்கள் கே சொல்லிட்டு இருக்கீங்க மீனராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலமையில்தான் நிறைய மீனராசிக்கார்கள் இருக்கீங்க என்னதான் சூழ்நிலையில் உங்களை தேடி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கு ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்க நல்லது நடக்க போது நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மீன ரசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கோடியே கூட்டிக்கிட்டு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழ்நர் எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபரில் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்கள் எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் என்றைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் நீங்கள் நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்த சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரங்கள் மாதிரி என்றைக்குமே சொல்லி காட்டுற பழக்கம் உங்களுக்கு கிடையாது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது இதனால் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தையும் எல்லாமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய முதல் மாற்றமே கடந்த காலகட்டங்களில் நீங்க நிறைய இடத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டிருப்பீங்க அதிலிருந்து உங்க வாழ்க்கையில் மீண்டும் வந்து உங்க வாழ்க்கையில் வெற்றி பெற போறீங்க ஒரு வீட்டில் மீனராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டுடைய மொத்த கஷ்டத்தையுமே நீங்க ஏற்றுக்குவீங்க இனிமேல் மீனராசிக்காரங்களை ஏற்பவங்களுக்கு இனி அழிவு காலம் தான் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் நேரம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க நீங்கள் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜூன் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து சுக்கரப்பெயர்ச்சியானது ஸ்டார்ட் ஆகிடுச்சு இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதாவது ஃபஸ்ட்டு வந்து சனிப்பெயர்ச்சி நடந்திருக்கும் அதுக்கப்புறம் குரு பயிற்சி அதுக்கப்புறம் கேது பயிற்சி இந்த மூன்று பயிற்சி மூலமாகவும் எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை சாமி அப்படின்னு தான் நிறைய மீனராசிக்காரங்க சொல்கிறீங்க அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூலை இருந்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பயிற்சியோட முழு பலன்களுமே கிடைக்க போகுது குறிப்பாக சொந்த அதிபதியான மீனராசிக்கு கண்டிப்பாக குரு பகவான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமாக தரப்போகிறார் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கரனுடைய பலன்கள் முழுவதுமாகவே கிடைக்க போகுது ஏன்னா ஒருத்தன் வாழ்க்கையில் கொடி கட்டி பார்க்கிறான அவனை பார்க்குறவங்க எல்லாருமே அவனுக்கு என்னப்பா சுக்கரம் உச்சத்தில் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க வரக்கூடிய நாட்களில் கிடைக்கிறதுனால இனி வரக்கூடிய ஒரு ஆறேழு மாதங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மீனராசிக்கு பார்க்கப்படுது காலகட்டங்களில் மீனராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு வேலைங்கிறது வேலைக்கு ஒரு பத்தாயிரம் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அதாவது கோர்ட்டு ரொம்ப நாட்களாக வந்து நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் தொல்லை கொடுத்துருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் கொண்டும் உங்களுக்கு கிடைக்க போகுது தொழில் இருந்த தடைகள் அனைத்தும் போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்கள்ல விற்பனை அதிகமாகும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் இனி நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்தும் விலகும் லாபம் அதிகமாக கிடைக்கும் முன்னேற்றம் உண்டாகும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகள் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடிஞ்ச நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக பேச்சு திறமையால் நீங்க அனைவரையுமே கவர்ந்து கடந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே அதிகமாக சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு கூட ஏதாவது வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் வயது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்கும் நிறைய ஆண்கள் வந்து திருமணம் அடையாமல் கஷ்டப்பட்டு கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீ எதிர்பார்த்த மாதிரியே நல்ல மாதிரியும் நிச்சயமாக உங்களுக்கு அமையும் துணையை இழந்த மீனராசினர்கள் பற்றின எங்களுக்கு வந்து அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கீங்க ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்ட்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தை பார்க்குறதுக்காக எங்கேயே மீனராசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத இல்லை வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கோம் எங்களுக்கு குழந்தை பேர் பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு நிறைய நம்பர்கள் இருக்கீங்க கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியதில் உங்களுக்கு விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் உண்டாகும் பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க மீன ராசிக்காரங்க தான் ஏன்னா வந்து லவ் பண்ணிகிட்டு இருப்பீங்க திடீரென ஒரு சண்டை சச்சரவு ஈகோ இதன் மூலமாக அந்த காதல் வந்து பிரேக்கப் ஆயிடும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து அதற்கு தடையாக இருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கை கூடும் பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயர் கொம்புகளுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழில் தொடர்பான முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக போகுது வேலையில் தடுமாற்றம் உங்களுக்கு முழுவதுமாகவே மறையப்போகுது நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் மட்டும் பேச்சில் மட்டும் மீனராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்கும் போது கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சினை அனைத்தும் இனி வரக்கூடிய நாட்களில் அதாவது கடந்த காலகட்டங்களில் போய் ஒரு மீன ரசிகாரன் பார்த்து கேட்டீங்க அப்படின்னா எனக்கு மூணு லட்சம் இருக்குதுங்க அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் தான் சொல்லுவாங்க எப்படா அந்த கடனை கட்டி முடிக்க போகிறோம் அப்படின்னு நிறைய நபரில் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கிறதுனால நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க அளவுக்கு நல்ல அற்புதமான பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி கண்டு உங்களுடைய சொந்தக்காரன் நண்பருமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூடயே இருந்தவங்க ஏன் திடீர்னு இப்படி மாறிட்டாங்களே இப்படின்னு திடீர்னு ஒரு அசுர வளர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு உங்கள் மீது வந்து வன்மத்தையும் பொறாமையும் செலுத்த போகிறாங்க கூட இருக்கக்கூடிய நபர் நபர்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிரியாகவும் துரோகியாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கூட இருக்கிறவங்க நண்பர்கள் உறவினர்கள் யார்ட்டையுமே வந்து உங்களுடைய ரகசியத்தை சொல்லவே சொல்லாதீங்க உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்ட மட்டும் சொல்லிக்க அப்படி இல்லை அப்படின்னு இதன் மூலமாக நிறைய பின்விளைவுகள் வந்து மீனராசிக்காரர்களுக்கு வர வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது